முதல்ல தயாராக இருக்கக்கூடிய டைரக்டர்ஸ், புதுசாக கற்றுக்கிறவங்களை கொண்டு வந்து விடாமல் தயாரிப்பிலிருந்து அவன் உயிரை வச்சுக்கிட்டு ஒரு கதையை வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. யாராவது ப்ரொடியூசர் கிடைக்க மாட்டேன்னா எனக்கு கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி உட்காந்துருக்காங்க. எல்லாரும் யூனியனில் உட்காந்துருக்காங்க. அந்த மாதிரி ஆட்கள் நீங்கள் சொல்லுங்கள் சார், நாங்கள் அதை போடுறோம் சார் அப்படின்னு இவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. நீங்கள் அதை எடுத்து பண்ணீங்கன்னா உங்கள் படம் சக்ஸஸோ சக்ஸஸ், வேறு அதுக்கு மேலே வழியே கிடையாது. நான் நிஜமாக என்ன நினச்சேன்னா, மாநாடுன்னு போட்டிருக்காங்க, இவர் வேறு நல்லா பேசிகிட்டு இருக்காரு, கேன்வாஸ் பண்ணுறாரு. ஸோ இன்னும் எவ்வளோ டிக்கெட்டு? இரநூறுபாயா? டூ ஹண்ட்ரட் ருபீஸா? மெம்பர்ஷிப்பு மெம்பர்ஷிப்பு மெம்பர்ஷிப்லாம் போடுறாங்க. ஒருவேளை இவர் நம்மளெல்லாம் வச்சு ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாரோ. இன்றைக்கி மத்தியானம் அண்ணன்ட்ட பேசி பெங்களூரில் இருந்தார். இப்போ பெங்களூர் இருந்தோன்னு நான் சத்தம் போட்டிருந்தேன் அவர்கிட்ட வந்து, இன்றைக்கி ஒரு ஒரு சின்ன எங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன், அது வீட்டில் நீ போய் நடத்திடுறாரு, பூஜை ரூமில் போய் எல்லாம் பண்ணியாச்சு. அண்ணன் பேசினோடனே நான் வந்து என்னை கச்சேரிக்கு விட்டு போயிடுவார். ஏன்னா காரணம் இந்த கால் கொஞ்சம் எனக்கு இதாக இருக்கிறனால உன்னை பார்த்தா எனக்கு டென்ஷன் ஆகுது, நீ வந்து கீழே நடந்துட்டு இருந்தீங்கன்னா எனக்கு வந்து மேலே பாட முடியல, அதனால சுமார் நான் அவர்கிட்ட போய் நின்று டான்ஸ் எல்லாம் ஆடி காட்டிட்டேன். இனிமேல் கச்சேரிக்கு நான் வந்தே ஆவேன். ஃபாரின் கச்சேரியெல்லாம் நிறையா இருக்குது, சிம்பனிக்கெல்லாம் விட்டு போயிட்டாங்க எனக்கு உடம்பு சரியில்லைன்னு. அந்த மாதிரி சண்டையெல்லாம் போகும். ஆனால் இன்றைக்கி அண்ணன் சொன்னார், நீ வந்தால் கச்சேரி வந்தால் பேசிட்டே இருப்படான்னு. இல்லைண்ணா, நம்ம ரெண்டு பேரும் பேசும்போது நான் பேசிக்கிறேன், என்ன மாதிரி பேசுறதுக்கு ஆள் கிடையாது அவர்கிட்ட. நல்லா போட்டு கலாட்டா பண்ணுறது இல்லை. அதான் சொன்னாங்களே, ஒரே ஒரு பெரிய தம்பி இப்போ அண்ணனுக்குரிய தம்பி, ஒரே ஒரு தம்பின்னா நான் தான். அது எவ்வளோ பெரிய பெருமை பாருங்க. இதுக்கு மேலே கிரீடம் வேணுமா? நல்லது யோசிக்க. உலகம் புகழக்கூடிய ஒரு சிம்பனி எழுதி எல்லாம் வெளிநாட்டுக்காரெல்லாம் மூக்கில் வரல, ஐயோ அப்படியே மொசாட் மாதிரி இருக்குது, இப்போ விதித்தவன் மாதிரி இருக்குது, அதே லிஸ்ட்டில் நீங்கள் வந்திருக்கீங்களேன்னு சொல்லி கேட்கும்போது எங்களுக்கெல்லாம் எவ்வளோ சந்தோஷம். உலக புகழ்பெற்ற சிம்பனி. சிம்பனின்னா உங்களுக்கு புரியாது, அது அதில் ரசிக்கிறவங்களுக்கு தனி மைண்ட் வேணும். அது மாதிரி நமக்கு போட்டு அடிச்சா போடுச்சு, தன்ன நன்ன தர நன்னா தன்னா நன்னா தேர நன்னா தன்ன நன்னா நன்னா தன்னா, இது நமக்கு புரியும். அலோ தர தர தன்னா, அந்த மீனிங் தெரிஞ்சு அந்த மியூசிக் ரசிச்சா தான் ரசிக்க முடியும். எதுக்குன்னா நீங்கள்லாம் தயாராகணும். கேட்டுக்கிட்டா நல்லா தூக்கம் வரும், அது என்னமோ எங்கேயோ கொண்டு போகும். அந்த மாதிரி ஒரு மியூசிக்கில் உலக புகழ் பெறணும், நம்மளுடைய பேர் வந்து உலகத்தில் பேர் பெறணுன்ட்டு இப்போ எல்லா நாட்டிலையும் அவருடைய சிம்பனி அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. ஜெர்மனில், டெல்லியில் வந்து நடக்க போகுது, இங்கே வந்து ஜூன் செகண்ட் பண்ண போகிறாங்க. அப்படிப்பட்ட அண்ணனும் நானும் ஒரே வயிற்றுல அம்மா வயிற்றுல பிறந்திருக்கோங்கிறது பெரிய பெரிய பாக்கியம். வந்தான் இதுக்கு மேலே பட்டம் தேவையில்லை சார், எல்லாம் அவர் கொடுத்தது தான், அண்ணன் கொடுத்தது தான். ஃபஸ்ட்டு ஓப்பனிங்கில் ஒரு செக்கை கொடுத்து கோழி கூதுன்னு ஒரு படம் நீ வந்து டைரக்ட் பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. நான் யார்ட்டையும் அசிஸ்டண்ட்டாகவே இல்லை. படங்கள் பார்த்துருக்கோம், ரீ ரெக்கார்டிங் போகும்போது அது எப்படி எடுக்கிறாங்க, அது எங்கே க்ளோஸ்அப் போடுறாங்க, எங்கே ட்ராலி போடுறாங்க, எங்கே வந்து ட்ரெயினில் போகுது, எல்லாத்தையும் நோட் பண்ணியாச்சு. இது மட்டும் தான் காப்பி அடிச்சனே தவிர யார்கிட்டையும் வேலை செய்யவே இல்லை. எப்படி எடுக்க போகிறாங்கன்னா கதை சொல்லிடுறாங்க. எங்கள் அண்ணன் பாஸ்கருக்கு கதை சொல்கிறாருன்னு, கதை இன்னும் வரலண்ணா, நான் யோசிச்சுட்டு இருக்கேண்ணா அப்படி சொல்லி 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 பே பேசி இப்படி தான் கலாட்டாக போகும். அந்த படத்துடைய தீம் பார்த்தீங்கன்னா ஒரு பழைய படத்துடைய தீம், அதை வச்சு தான் டெவலப் பண்ணணும். அதெல்லாம் சொல்லக்கூடாது, ரகசியமெல்லாம் சொல்ல. என்ன புத்திசாலித்தனமாக படம் எடுத்திருக்கப்பா, அப்பா கோழி கூது அப்படிங்கிற அந்த மாதிரி. கரகாட்டக்காரன் சூப்பர், நீங்கள் பார்த்துருச்ச தில்லானா மோகனாம்பாள் தான் கரகாட்டக்காரன். அவங்க ரெண்டு பேரும் டான்ஸர் வச்சாங்க. நான் ஒரு நாதஸ்வரமும் ஒரு நாட்டிய காரியம் வச்சாங்க. நான் ரெண்டு பேரும் நாதஸ்வரம் நாட்டிய ஃபோக் டான்ஸில் உள்ளவங்க அப்படின்னு சொல்லி தான் அந்த படத்தை எடுத்தோம். எனக்கு அங்கே சோடாக்காரரை தெரியும், நான் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா. இப்போ பாலையா சொன்ன சொல்லி வேலைக்கு தான் ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க, பேரு கெட்டு போச்சுதுன்னா நம்ம பொழப்பு என்ன ஆகுங்க, விட்டுடு தம்பி. இது அவங்க போட்ட வேண்டிய பாட்டை நாங்கள் போட்டோம். பாலையா கூட போனல சிவாஜி கூட என்னப்பா ஏப்பா எங்கப்பா வந்திருக்க நீ, அந்த இடத்துல போ, அவர் பாடிருக்க வேண்டிய பாட்டு அந்த இடத்துல பாட்டு வச்சிட்டோம். அது மாதிரி முன்னோர்கள் நமக்கு பெரியவங்களாக இருக்கிறனால அவங்கள ஃபாலோ பண்ணாலே நமக்கு நல்ல பேர் வரும். இவங்க அமைப்பு ரொம்ப அருமையான, உங்களை ஐடியாலாம் கேட்டபோது நல்ல அமைப்பாக இருக்குது. ஆனால் எனக்கு என்ன தெளிவு வரல, எனக்கு மைண்டில் எனக்கு தெளிவு வரல. ஓஹோ, இவங்கள்ட்ட சேர்ந்தோம்னா நமக்கு ஆஃப் டிக்கெட்டில் நமக்கு படம் கிடைக்குது, நம்ம டிக்கெட்டில் பாதி தான், ஐயோ பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி நினைக்கணுமா, இல்லை வந்து கஷ்டப்படுற இது அருமையான பாயிண்ட்டை சொன்னார் உதயகுமார் சார், நடிகர், நம்ம டைரக்டர் யூனியனில் தலைவர், இவர் செக்ரட்டரி, பேரரசு. முதல்ல தயாராக இருக்கக்கூடிய டைரக்டர்ஸு, புதுசாக கற்றுக்கிறவங்களை கொண்டு வந்து விடாமல் தயாரிப்பிலிருந்து அவங்க உயிரை வச்சுக்கிட்டு ஒரு கதையை வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. யாராவது ப்ரொடியூசர் கிடைக்க மாட்டேன்னா எனக்கு கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி உட்காந்துருக்காங்க. எல்லாரும் யூனியனில் உட்காந்துருக்காங்க. அந்த மாதிரி ஆட்கள் நீங்கள் சொல்லுங்கள் சார், நாங்கள் அதை போடுறோம் சார் அப்படின்னு இவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. நீங்கள் அதை எடுத்து பண்ணீங்கன்னா உங்கள் படம் சக்ஸஸோ சக்ஸஸ், வேறு அதுக்கு மேலே வழியே கிடையாது. நான் நிஜமாக என்ன நினச்சேன்னா, மாநாடுன்னு போட்டிருக்காங்க, இவர் வேறு நல்லா பேசிகிட்டு இருக்காரு, கேன்வாஸ் பண்ணுறாரு. ஸோ இன்னும் எவ்வளோ டிக்கெட்டு? இரநூறுபாயா? டூ ஹண்ட்ரட் ருபீஸா? மெம்பர்ஷிப்பு மெம்பர்ஷிப்பு மெம்பர்ஷிப்லாம் போடுறாங்க. ஒருவேளை இவர் நம்மளெல்லாம் வச்சு ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாரோ, அது அந்த மாதிரி திரட்டுறாரா அப்படிங்கிற மாதிரி எனக்கு மனசில் போணுச்சு. அதுதான் பேரண்ட்ஸ்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தேன், என்னம்மா ரெண்டு பேரும் அந்த குழப்பத்தில் தான் இருந்தோம். ஆனால் வந்து இது வந்து ஒரு நல்ல அமைப்பில் அமைஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் நான் ஒரு சின்ன விஷயமா தான் சொல்லணும். எல்லாம் வந்து என்னை பாராட்டி புகழ்ந்து தள்ளிட்டாங்க. பொன்மான தேடி நானும் பூவோட வந்தேன், நான் வந்த நேரம் அந்த மானங்கு இல்லை, அந்த மான் போன மாயம் என்ன ஏன் ராசாத்தின்ற பாட்டு போட்டோம். இது கலைமணி ரைட்டர் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டைரக்ட் பண்ணுற படம் எங்கள் ஊர் ராசாத்திங்கிற படம். நான் மியூசிக்கு. அவர் சொன்னது என்னன்னா, இந்த இடத்துல காதலனும் காதலையும் பிரிஞ்சிருக்கிறாங்க, இந்த பாட்டுக்கு பாட்டு எடுத்து பாட்டுல அந்த மாதிரி நல்லா இருக்கும். பாட்டுக்கு பாட்டு எடுத்துன்னு இந்த பாட்டை சரியாக கவனிக்க, பாட்டுக்கு பாட்டு எடுத்தான் தன்னா நானா எதுனா பாட்டுக்கு பாட்டு எடுத்து மத்தெல்லாம் கட் பண்ணிட்டான், ஆரம்பத்தை பிடிச்சிட்டான். தான் நன்ன தான் நன்னா பாட்டுக்கு பாட்டு எடுத்து வந்துச்சுன்னா நான் பாடுவதை கேட்டாயோ, அதை கட் பண்ணிட்டு லாஸ்ட்டை தூக்கி போட்டான்.
எங்கள் எங்கள் ஒரு ராசத்தில் நீங்கள் கேட்குறப்பட்டது. அது மாதிரி எது ஆதாரம் இல்லாமல் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. இன்னொரு பாட்டு அருமையாக சொன்னீங்க, நீலவான ஓடையில் நீந்துகின்ற வெண்ணிலா. இது பாலாஜிட்ட நான் வந்து மியூசிக் பண்ணுறதுக்கு அவ்வளவு, ஏன்னா ஒரு டப்பிங் படம் வாங்கிட்டாங்க, ஆல்ரெடி சாங்ஸோடு சேர்த்து வாங்கிட்டாங்க. வேற ஒரு மியூசிக் டைரக்டர் பண்ண தெலுங்கு படம் பிரேமாபிஷேகம்னு ஒரு படம், தெலுங்கு படத்தை அப்படியே ரைட்ஸ் வாங்கிட்டாங்க. அந்த சாங்ஸை மட்டும் நீங்கள் வாய்ஸ் மிக்ஸ் பண்ணி கொடுத்தா போகிறோன்னு என்ன தான் கூப்பிட்டாங்க. ஆனால் அவருக்கு நீங்கள் அப்படி என்னை இறக்கிடாதீங்க டப்பிங் படத்தை மியூசிக் டைரக்டர் மாதிரி, நீங்கள் எவ்வளோ தான் சொல்லுங்கள், ஒரு பாட்டுக்கு நூறு பாட்டு நான் போட்டு காட்டுறேன், என்னோடய டியூன்ஸ்லாம் கேளுங்க சொல்லிட்டு அப்படி போட்டது. இது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. நீலவான ஓடையில் என்ன பாட்டுன்னு சொன்னால், வசந்த கால கோலங்கள் வானில் விழுந்த கோடுகள் கலைந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள் நீலவான ஓடையில் நீ. இந்த ரெண்டு பாட்டுக்கு மூலம் எது தெரியுங்களா? என் சிந்தை நோயும் தீருமா. உங்களுக்கு கேட்டிருப்பீங்க இந்த பாட்டை. இது வந்து அந்த காலத்தில் வந்த பாட்டு. அந்த பாட்டை ஃபாலோ பண்ணி தான் இந்த அண்ணா அந்த பாட்டு போட்டாங்க, வசந்த கால கோலங்கள். அவரை பார்த்து நான் காப்பி அடிச்சா, அது பரம்பரையாக எங்களுக்கு வந்து அந்த இசை சொத்துல இருந்து காப்பி அடிச்சோமே தவிர இது காப்பின்னு நான் சொல்கிற வரைக்கும் உங்களுக்கு தெரியாது. காப்பின்னா நான் அவங்கள ஃபாலோ பண்ணுறது தான். ஒரு ஒரு ஆள் மாதிரி நடிக்கிறோன்னு சொன்னால், இப்போ பாரதி ராஜா அண்ணா மாதிரி நான் ட்ரெஸ் பண்ணிருக்கேன் பாருங்க பாருங்க. அதுதான் நமக்கு முன்னோர்கள் என்ன பண்ணாங்களோ அதை நம்ம பண்ணிக்கணும். வயசாக ஆக நம்ம வந்து இளமையாகிறதுக்கு என்ன ட்ரை பண்ணணுமோ அது பண்ணணும். மியூசிக் பண்ணுறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. படத்தில் காப்பி அடிச்சதை சொல்லிட்டேன், கரகாட்டக்காரன் எப்படி எடுத்தோன்னு. பாட்டுகள்லேயும் அதே மாதிரி தான். எது தேவையில்லை சார் புதுசாக நம்ம வந்து உருவாக்குறதுக்கு. ஆல்ரெடி இருக்கிறதவே நம்ம புதுப்பிச்சு இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி புதுப்பிச்சோம்னாலே போதும்.